அன்பர்களே, சம்பக சஷ்டியின் 5வது நாள் காருகுடி ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவிலுக்கு செல்வோம். திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் தாத்தையங்கார்பேட்டை அருகே உள்ள காருகுடியில் இந்த கோவில் அமைந்துள்ளது. திருச்சியிலிருந்து 60 கிலோமீட்டர். சந்திரனும் ரேவதி நட்சத்திரமும் வழிபட்ட தலம். இங்கு சக்தி வாய்ந்த பஞ்சமுக பைரவர், விநாயகர் போன்ற சன்னதிகள் அமைந்துள்ளன. சுமார் 1800 ஆண்டுகளுக்கு முன்பு கொல்லிமலை ஆண்ட வல்வில் ஓரி இந்த கோவிலை புனரமைத்து கட்டியுள்ளார். கர்நாடக மன்னன் போசல வீர ராமநாதன் வழிபாடுகள் நடைபெற நிலங்களை தானமாக அளித்துள்ளார். காருகுடி என அழைக்கப்பட்ட இந்த ஊர் தற்போது காருகுடி என அழைக்கப்படுகிறது. சந்திரனுக்கும் ரேவதிக்கும் கைலாசநாதரும் கருணாகர வல்லியும் தம்பதியாய் இங்கு காட்சி தந்தருளினார்கள். இங்கு சூரியகோரை நேரத்தில் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்து வழிபட்டால் சுமங்கலித்துவம் பெருகும் என்பது ஐதீகம். கார் எனப்படும் 7 வகை மேகங்களும் ரேவதி நட்சத்திர நாளில் இங்கு வழிபாடு செய்வதாக ஐதீகம். கருவறையில் லிங்க திருமேனியராய் கைலாசநாதர் காட்சி தருகிறார். பெரிய லிங்கமூர்த்தம் தன்னை நாடி வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பவர். அம்பாள் கருணாகரவல்லி பெரும் வரப்பிரசாதி. நம் குறைகளை கலைந்து பெரு வரங்களை அருளும் இறைவி இவள். ரேவதி நட்சத்திர தேவி அரூப வடிவில் தினமும் இங்கு வந்து வழிபடுவதாக கூறப்படுகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தோர் 27 எண்ணிக்கையால் பொருட்கள் தந்து வழிபட்டால் வாழ்வில் எந்நாளும் வெற்றிதான். ரேவதி நட்சத்திரம் முடிந்து அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கும் முன்பாக உள்ள 12 நிமிஷங்களின் போது சுவாமிக்கும் பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். பைரவர் இங்கு பஞ்சமுக பைரவர், பஞ்ச பக்திர பைரவர் என பெயர் கொண்டுள்ளார். சூலம், சக்கரம், மழு, கதை, கத்தி, கபாலம், டமருகம், சங்கு, பாசம், கேடயம் ஏந்திய 10 கரங்களோடு 5 திருமுகங்களோடு கபால மாலை அணிந்து கம்பீரமாக காட்சி தருகிறார். இவருக்கு பின்னால் யாழி வாகனம் உள்ளது. மிகவும் சிறப்பாகும். பசுவின் முகத்தின் மேல் துர்க்கை எழுந்தருளி காட்சி தருவது இங்கு விசேஷம். பெரிய விநாயகர் தேவியருடன் சுப்பிரமணியர், நால்வர், சண்டிகேஸ்வரர், அகோர வீரபத்ரர், காசி விஸ்வநாதர், குங்குமவல்லி, கபால பைரவர், நவக்கிரகம், ராகு கேது சன்னதிகளும் இங்கு உள்ளன. தலவிருட்சம் வில்வம். ரேவதி நாள், தமிழ் வருடப்பிறப்பு, மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம், தேய்பிறை அஷ்டமி, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்கள். நலம் தரும் காருகுடி கைலாசநாதரையும் ஸ்ரீ பஞ்சமுக பைரவரையும் போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் பைரவாய நமஹா. ஓம் நம சிவாய.